மணியின் ஒலியே ஒளிரும் மணி புனைந்த மணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. சொல்லடி அபிராமி, சொல்லடி அபிராமி, வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ பதில் சொல்லடி அபிராமி. நில்லடி முன்னாலே, நில்லடி முன்னாலே, முழு நிலவினை காட்டு உன் கண்ணாலே. சொல்லடி அபிராமி. பல்லுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ. பல்லுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ. நீ சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ, நீ சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ. இந்த சோதனை எனக்கல்ல உனக்கல்லவோ. சொல்லடி அபிராமி. வாராயோ ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. வாராயோ ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. வானம் இடிபடவும் பூமி பொடிபடவும் நடுவில் நின்றாடும் வடிவழகே, கொடிகளாட முடிகளாட குடிபடை எழுந்தாட வருங்கலை அழகே. பிள்ளை உள்ளந்துள்ளும் வண்ணம் பேரிகை கொட்டி வர மத்தளம் சத்தமிட வாராயோ திருந்தொழி வாராயோ நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. செங்கையில் வண்டு கலீன் கலீனன்று ஜெயம் ஜெயம் என்றாட, இடை சங்கதமென்று சிலம்பும் புலம்பொடு தண்டடை கலந்தாட, இரு கொங்கை கொடும் பகை வென்றனவென்று குழைந்து குழைந்தாட, மலர் பங்கஜமே உன்னை பாடிய பிள்ளை முன்னிலவிலில் எழுந்தாட, விரைந்து வாராயோ எழுந்து வாராயோ கனிந்து வாராயோ.
காளி பயங்கரி சூலி மதங்களி கண்களி தெரிகின்றாள். கண்கள் சிவந்தொரு வண்ணம் எழுந்தொரு காட்சியும் தருகின்றாள். வாழிய மகனிவன் வாழிய என்று வாழ்த்தும் சொல்கின்றாள். வானகம் வையகம் எங்கிலுமே ஒரு வடிவாய் தருகின்றாள். அன்னை தெரிகின்றாள், என் அம்மை தெரிகின்றாள். அன்னை தெரிகின்றாள், என் அம்மை தெரிகின்றாள். ஓம் சக்தியோம், ஓம் சக்தியோம், ஓம் ஓம் அபிராமியோம். நன்றி.